ம்.
நரேந்திர modi தூக்கம் வருதுன்னு சொன்னது வேற. ஆனா அவருக்கு முதல்ல இருந்து தூக்கம் வருது. அவங்க சாக்லேட்ல அந்த போதைப் பொருளை கொடுத்து அந்த பையன் தூங்கிட்டே இருக்கானா சார். பன்னெண்டாவது படிக்கிற கூடிய அளவிற்கு பொதுமக்கள் பணி தேவை என்று சொல்லி வருவதற்காக அந்த அம்மா எப்பவுமே எலெக்ஷன் போது தள்ள துணி கட்டிடுவாங்க. என்பது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மரண அடி கொடுக்கக்கூடிய தேர்தல்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only from Delhi. இந்த சைடு வந்தோம்னா mamata banerjee எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? டைரக்டா வந்து இப்ப வந்து rahul gandhi க்கு காங்கிரஸ்க்கு எகெயின்ஸ்டாவும் அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வலது இடதுசாரிக்கும் வந்து பயங்கர ஒரு போட்டியா அமைய போகுது. It's three way fight அப்படின்ற மாதிரி இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
பாஜக அங்கு மேற்கு வங்காளத்தில் எதிரியாக வந்துவிட்டது மம்தா பானர்ஜிக்கு.
ஆமா. ம்.
மம்தா பானர்ஜிக்கு சென்ற வாரம் திடீரென்று கீழே விழுந்து நெற்றியில் அடிபட்டு கொண்டார்.
ஆமா.
அதற்கும் குடும்ப பிரச்சனை தான் என்று சொல்லுகிறார்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு தம்பி, மச்சினி, மச்சனா எல்லாருமே மாப்பிள் மா மாட்டுப்பெண் எல்லாருமே விரோதிகளாக இருப்பதனால், உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் பி எச் பாண்டியன் சொன்ன மாதிரி சசிகலா தான் ஜெயலலிதாவை தள்ளிவிட்டார் என்று சொன்னார், அதனால் தான் அவர் சசிகலா மரணம் அடைந்தார் என்றெல்லாம் ஒரு புகார் இருந்தது.
ஓகே. ம்.
அதற்கு ஏற்ற மாதிரி மம்தா பானர்ஜிக்கும் அபிஷேக் பானர்ஜிக்கும் மருமகனுக்கும் சண்டை, அவர்தான் தள்ளிவிட்டார் என்று பெங்கால பத்திரிகையில் வந்து வருகிறது, வெளிவருகிறது.
ம்.
ஆக மொத்தம் சசிகலா ஜெயலலிதா மாதிரியான ஒரு சண்டை, பணச்சண்டை இங்கும் இருக்கிறது மேற்கு வங்காளத்திலும். இது வந்து ஏங்க இதற்கு mamata banerjee எவ்வளவோ பேசுவாங்களே, ஒரு வாரமா ஏங்க சைலண்டா இருக்காங்க?
ஸோ எலெக்ஷன் தெரியல சார். ஏன்னா வந்து நிச்சயமா ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் இல்லையா? கீழே விழுந்து அடிபட்டிருக்கு. ஸோ அதனால வந்து ஒருவேளை சொல்ற மாதிரி வந்து யாராவது ஒருத்தங்க
எப்படி அடிபட்டு அந்த அந்த ட்ரெட்மில்ல போகும்போது தள்ள இடிச்சிச்சுங்கிறாங்க. யாருங்க தள்ளி விட்டுருப்பாங்க? இல்லை அந்த அம்மாவுக்கு மயக்கம் வந்ததா? இல்லை அந்த அம்மாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளமா? இல்லை அந்த அம்மாவுக்கு என்ன ப்ராப்ளம்? How நீங்கள் ட்ரெட்மில்ல இருக்கும்போது எப்படி தடாலு கீழே விழுவீங்க? அது மோஷனில் இருக்கக்கூடிய ட்ரெட்மில், புடவை மாற்றிக்கும், கிழிஞ்சிக்கும், இதெல்லாம் இருக்குது அதில்.
ஆமா. ம்.
ஸோ ஆக மொத்தம் அங்கே அரசியல் அல்ல, குடும்ப பிரச்சனை தான். எப்படி தமிழகத்தில் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக மீண்டு வருகிறதோ முதல் குடும்பத்தில், அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கிறது.
ம். ம். சரி. இது எப்படி சார்?
mamata mamata banerjee என்பது அரசியலில் அனுதாபத்தை வருவதற்காக அந்த அம்மா எப்பவுமே எலெக்ஷன் போது தள்ள துணி கட்டிடுவாங்க.
ஸோ இது வந்து எலெக்ஷன் எப்படி சார் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க? த்ரீ வே ஃபைட் ஆக போகுது. bjp, அப்புறம் மம்தா, அதுக்கப்புறம் காங்கிரஸ் அண்ட் இடதுசாரிகள். இதை வந்து எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? கம்யூனிஸ்ட்
டஃப் எலெக்ஷன், எலெக்ஷன்னாலே டஃப் தாங்க. இவனே நம்ம கணேஷ்
யாருக்கு சார் அட்வான்டேஜ்? bjp கொஞ்சம் ஸ்லைட் எட்ஜ் இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
முப்பத்தஞ்சு சீட்டு வரும். நீங்க எழுதி வச்சுங்க. இன்னைக்கு நான் வந்து இருபத்தி ஏழு மார்ச் வெட்னஸ்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழரை மணிக்கு நான் பேசுறேன் நம்ம ரெண்டு பேரும்.
ம்.
இதை ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி போட்டு பார்க்க வேண்டும் நேயர்கள்.
ஓகே.
அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்பது பாஜக நன்றாக அந்த சமர்காலியில வந்து அடிச்சு விட்டுருச்சு. அந்த அம்மா நேற்று பாருங்க, பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு அந்த அந்த வேட்பாளரோட.
ஆமா, சந்தேஷ் கலி வேட்பாளரோட பேசியிருக்காங்க.
எந்த
She was very happy அப்படின்ற மாதிரி நியூஸ் படிச்சேன் நான்.
அது ஆமா, அந்த சந்தேஷ் கலியினுடைய இன்சிடென்ட் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆழ்த்தத்தை காண்பிக்கிறது.
ம்.
எங்க பிரியங்கா காந்தி வாய மூடி இருந்துட்டாங்க அதெல்லாம் பார்த்துட்டு. அதே மாதிரி சுப்ரியா ஸ்ரீநாட்டை ஒருக்கணும் கங்கனா ரனௌத் மே லடுக்கி ஹோ மே லட்னேக்கு தயார் ஹோ, நான் ஒரு பெண்மணி, நான் தயாராக இருப்பேன், சண்டை போடுறேன்னு சொன்னாங்களே, ஏன் மௌனியாகி விட்டார் பிரியங்கா காந்தி அந்த சந்தேஷ் கலி விஷயத்தில், கங்கனா ரனௌத் விஷயத்தில்?
ரைட் சார், இந்த சைட்லேருந்து தமிழ்நாடுக்கு வரலாம் சார். நிறைய சுவாரஸ்யமான கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் நீ
மூன்று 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 கேள்விகளை எடுத்துக்கொள்ளலாம். முதல் மூன்று கேள்விகள்.
முதல் மூணு கேள்வி சார். அதாவது வந்து இந்திராணின்னு ஒருத்தங்க, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அண்ணாமலைன்னா உயிர். அதாவது வந்து கோயம்புத்தூர்ல அவங்க வந்து கோயம்புத்தூர் தான் அவங்களோட சொந்த ஊரு.
ஐயோ,
கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கா ஏன்னா வந்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்து த்ரீ வே ஃபைட் இந்த இடத்துல. அதிமுகவும் ஸ்ட்ராங் கேண்டிடேட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து dmk வும் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் இந்த இடத்துல அண்ணாமலை. எப்படி பாக்குறீங்க இந்த ஃபைட்டை?
இந்திராணி அம்மையாருக்கு என்னுடைய வணக்கங்கள், நமஸ்காரங்கள். காரணம் என்ன என்று கேட்டால், தாங்கள் கணேஷுக்கும் ராஜகோபாலனுக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க. அண்ணாமலைக்கு ஓட்டு போட போறீங்க.
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் ஓட்டு போட முடியாது, நான் டெல்லியில போடணும். அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்திராணி அம்மையார், உங்களுக்கு ஒரு நான் ஆருடம் சொல்லவில்லை, ஜாதகம் பார்க்கவில்லை, அரசியல் ரீதியாக பார்த்தால் களத்தில் முந்தில் இருப்பது அண்ணாமலை.
ஓகே. ம்.
மு க ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய எதிர் வினைகள், அங்க கட்சியிலேயே பெரிய சண்டை, குடும்பத்தில் சண்டை.
ம்.
எப்பொழுது mamata banerjee மாதிரியோ சசிகலா மாதிரியோ இந்த மு க ஸ்டாலின் குடும்பத்தில் வருமோ என்று எல்லாரும் அச்சப்படுத்தி கொண்டு, அதனால்தான் முதலமைச்சருக்கு தூக்கமே வருது கிடையாது.
ம்.
நரேந்திர modi தூக்கம் வருதுன்னு சொன்னது வேற, ஆனா அவருக்கு முதல்ல இருந்து தூக்கம் வருது கிடையாது.
<laughs>
பழனிவேல் தியாகராஜன் போன்றவர்களை பக்கத்தில், இதெல்லாம் தான் அண்ணாமலைக்கு சாதகமாக போகும்.
ம்.
அண்ணாமலைக்கு சாதகமாக இருப்பது பழனிவேல் தியாகராஜனுடைய டேப் ரெக்கார்டு முப்பதாயிரம் கோடி சபரீசனும் உதயநிதியும் எடுத்துக்கொண்டார்கள் என்பது.
ம்.
ஸோ இந்திராணி அம்மையாரே தங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டும், நரேந்திர மோடியினுடைய ரோட் ஷோ என்பது சுப்ரீம் கோர்ட் வரை வந்தது. அதாவது சாரி சென்னை ஹைகோர்ட் மட்டும்.
ம்.
அதுக்கு கொடுக்க மாட்டேன்னாங்க பர்மிஷன். பயந்தாங்க திமுக, கண்டபடி பயந்துருக்காங்க, நிஜமாவே நான் சொல்றேன்.
ம்.
ஸோ அதுல அண்ணாமலையினுடைய ஒரு நூதன சக்தி, பிரச்சார சக்தி, அவர் போலீஸ் ஆபீசராக இருந்ததுனால அவருக்கு தெரியும் திமுக எங்கெங்கெல்லாம் பணம் வைப்பாங்க, காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் பணம் வைப்பாங்கன்னு. அதனால தான் இந்த வாட்டி சொல்லியிருக்காரு, நான் ஒரு பைசா தரமாட்டேன், நான் ஜெயிக்க காமிக்கிறேன்னு சொல்லிட்டு.
அப்படி ஜெயிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? பணம் பலத்துக்கு அகைன்ஸ்டா?
சார் டஃப் சார் டஃப். இந்திராணி அம்மையாரை குஷிப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
ம்.
இந்திராணி அம்மையாரே எனக்கு தெரியாது. இருந்தாலும் கணேஷ் மூலமாக ஒரு நேராக நாம் பேசுவதை கண்டுபிடித்து அதை ஒன்று ரகசியமாக சாரி ருசிகரமாக ரசிப்பதனால் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், டஃப் ஃபைட் தாங்க.
ஆமா. இல்லையா?
ஆனா அண்ணா
ஏன்னா வந்து இவரு வேற அண்ணாமலை வேற சொல்லியிருக்காரு. எல்லா மினிஸ்டர்ஸையும் இறக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும், நெறைய பணம் வந்து விளையாட போகுது கோயம்புத்தூர்ல. சோ
ஐநூறு கோடி செலவழிக்க போறாங்க சார், ஐநூறு கோடி செலவழிக்க போறாங்க சார் அண்ணாமலை. ஏன்னா அதில் அதிமுகவும் சேர்ந்து இருக்குது. ஏன்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சரை அடிக்க வேண்டும் என்று தான் இரண்டு முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்களும் இன்னாள் முதலமைச்சரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மு க ஸ்டாலினுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் என்னன்னா இருபத்தி ஆறுல Annamalai should not become a force, அந்த ஓட்டு பர்சன்டேஜ் வரக்கூடாது.
ஓகே. ஓகே. ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆத்திரம் என்னன்னா அவங்க ஒரே ஜாதி கவுண்டர் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் பேசக்கூடாது வெளிப்படையாக. பற்பலர் வாட்ஸ்அப்பில் பேசினாலும் அதை நான் மரியாதை காரணமாக, எடப்பாடியார் ஒரு மாபெரும் தலைவர், யாரும் இல்லைன்னு சொல்ல, ரெண்டரை கோடி பேருக்கு அவருக்கு தலைவராக இருக்காரு, ஊழியர்களுக்கு அம்மையார் ஜெயலலிதாவால் தண்டெடுக்கப்பட்டார். ஸோ அதனால இன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் முதலமைச்சரும் அண்ணாமலை வரக்கூடாது என்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதாங்க என்னுடைய sum and substance. But Annamalai has an edge.
Annamalai ம்.
இளைஞர் இளைஞர்களுடைய ஓட்டு வங்கி என்பது அண்ணாமலை கறந்து விட்டது
ஓகே.
சார்.
ம்.
இருக்கோ இல்லையோ சார், என்னுடைய பர்சனல் ஆசை அவர் ஜெயிக்கணும்னு. ஆனால் தோத்து போயிட்டாருன்னு வச்சுங்க, டபுள் பம்ப் அடிக்கும், பந்து கீழே விழுந்து அடி.
ம். எப்படி எப்படி டபுள் பம்ப்? எதனால ட டபுள் பம்ப் அப்படின்றீங்க?
இருபத்தாறுல அவர் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் சார், ஏறி வச்சுங்க சார்.
ஓகே. தோத்தா அவர் தான் வந்து சி சிஎம் கேண்டிடேட். ஜெய்
ஜெயிச்சாலும் சரி, ஜெயித்தா மத்திய அமைச்சர், தோத்தா முதலமைச்சர்.
<laughs> என்ன சார் பயங்கரமா இருக்கு.
<laughs>
இதுவே ஒரு கேப்ஷனா போட்டுறலாம். அண்ணாமலை ஜெயிச்சா மத்திய அமைச்சர், தோற்றால் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி.
இந்திராணி அம்மையாரே தங்களுக்கு சந்தோஷமா?
ஆமா, நிச்சயமா அவங்க வந்து கேட்டுட்டு இதுல சந்தோஷப்பட்டுருவாங்க சார். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இமீடியட்டா நான் வந்து சொல்றேன், நீங்க இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. <laughs> அதே மாதிரி வந்து டி நீங்க இன்னொரு எனக்கு வந்து ஒரு இதுல பாயிண்டர்ல நீங்க அமைச்சிருந்தீங்க, dmk ஒரு பத்து லோக்சபா சீட்டு வரைக்கும் தோக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொல்லிருக்கீங்க சார். எந்த மாதிரி ஒரு வியூகத்துல அதை சொல்றீங்க? எந்த ஏன்னா the end of the day D vote வந்து ஸ்பிளிட் ஆகுது இல்லையா, ஏடிஎம்கேக்கும் பாஜகக்கும்.
சார் கணேஷ் கணேஷ் ஒன்னே ஒன்று சொல்றேன்.
dmk ஸ்ட்ராங்கா இருக்கு. சொல்லுங்க.
நாம் இருவரும் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக பேசி வந்ததுடைய தாத்பரியம் என்ன என்று கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழ்நாடு தேர்தலிலிருந்து தாங்களிடம் நான் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம்.
என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் பேரறிஞர் அண்ணாவிடமும் காயிதே மில்லத்திடமும், அதையும் தவிர ராஜாஜி மூதறிஞர் ராஜாஜியிடம் பணிபுரிந்தார் என்னுடைய தகப்பனார்.
ம்.
ஸோ சில செய்திகளை ரகசியமாக எடுத்துக்கொண்டு செல்வார் காஞ்சிபுரத்திற்கும் காயிதே மில்லத் பெரியவருக்கும். அந்த தாத்பரியத்தில் அந்த குடும்பத்தில் வளர்ந்தவன் நான். ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், தமிழக அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த அறுபது வருடங்களில் பற்பல மாற்றங்கள் வந்துவிட்டது.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் என்பது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மரண அடி கொடுக்கக்கூடிய தேர்தல்.
ஓகே, ஏ மரணடி அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. எதனால சார் அப்படி சொல்றீங்க? அவர் பயங்கர
இளைஞர்களிடையே இரண்டு திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு, பொய் வாக்குறுதிகள், மு க stalin மீது அவன் எத்தனையோ பேர் மு க stalin வந்தாரு டெலிவிஷன் ஆஃப் பண்ணிடலான்னு சொல்றாங்க சார்.
ம்.
வாட்ஸ்அப்ல நிறைய வருது சார், நான் பார்த்தேன்.
ம்.
அவர் வந்து ஒரு அதான் அதற்காகத்தானே முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சரி, பிரேமலதாவும் சரி, விஜயகாந்துடைய துணைவியாரும் திருச்சியில் நடந்த மகாநாட்டில் பொம்மை முதலமைச்சர் என்று சொன்னார் மு க stalin ஐ.
ம்.
பொதுமக்களிடையே விரோதம் வந்துவிட்டது. காரணம், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் சார் ஒரு டெத் சர்டிபிகேட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறாங்க சார். இதெல்லாம் தான் ஊழல் பரவும் சார். ஆனா ஒவ்வொரு அமைச்சர், ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களையோ அல்லது எம்எல்ஏக்களையோ மந்திரிகளையோ பாருங்களேன், குறைஞ்சது அவங்கக்கிட்ட மூணு லட்சம் கோடி ரூபாய் பணம் வச்சிருக்காங்க சார் எல்லாரும் சேர்ந்து.
ம்.
எங்கெங்க இந்த லூட் அடிக்கிறாங்க? இது தமிழகத்தில் ஒரு மாபெரும் புரட்சி வந்து கொண்டு இருக்கிறது, மௌன புரட்சி என்பதை நான் எச்சரிக்க விரும்புகிறேன்.
ஓகே. ம்.
இளைஞர்களிடையே இருக்கக்கூடிய தாபம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்று இந்த இந்த பத்து வருடங்களில் திமுக என்பது தமிழக அரசியலிலிருந்து நீக்கிவிடும் என்பதைத்தான் நரேந்திர modi சொல்லியிருக்கிறார். அதை நடைமுறையில் கண்டு காண்பிப்பார். எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலையும் ப சிதம்பரத்தையும் சசிகலாவையும் கைது செய்ய நரேந்திர modi திமுகவை விடமாட்டார்
ஓகே. சோ அதனாலதான் இன்னைக்கு வந்து
என்று சொல்லி நான்
மிஸ்டர் stalin வந்து தமிழகம் திருப்பியும் modi வந்தா தமிழகத்தை சும்மா விட மாட்டாரு, தமிழகத்தை சும்மா விட மாட்டாருன்னு சொல்றது வந்து திமுகவை தான் அப்படி சொல்றாரோ?
ஆமா, stalin குடும்பத்தை சொல்லுகிறார். காரணம் மது போருக்கு சார். ஒரு இளைஞர்களிடையே என்னுடைய ரிலேட்டிவ்னுடைய ஒரு டுவெல் இயர் ஓல்ட் பாய் நேத்தி அந்த அம்மா என்கிட்ட ஃபோன் பண்றாங்க மாயவரத்துலேருந்து, என்னுடைய உறவினர்.
ம். ம். ம்.
அவங்க சாக்லேட்ல அந்த போதைப் பொருளை கொடுத்து அந்த பையன் தூங்கிட்டே இருக்கானா சார். பன்னெண்டாவது படிக்கிற பையன் சார்.
ம்.
தமிழகத்தில் இப்படியா சார் வரும்? அதுவா சார் திராவிட மாடல்? இளைஞர்களை போதை, அதுதான் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை சொல்றாங்க திருப்பி திருப்பி, தமிழகத்தில் போதைப் பொருள் வந்து விட்டது, பஞ்சாப் மாதிரி ஆக்கி விட்டாங்களே சார் தமிழ்நாட்டை இந்த ரெண்டரை வருஷத்துல.
ம். இல்ல நிச்சயமா ரொம்ப அது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு
மன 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 இன்னல்கள் வருகின்றன. இது கடைசி கேள்வியாக தாங்கள் கேட்கலாம், நாம் இதை நினைவுபடுத்தலாம்.
கடைசி கேள்வி, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எப்படி சார் இருக்கு? இது வந்து ஸ்ரீதர் கேட்
அந்த அம்மாவே சார், அந்த அம்மா என்ன சார்?
ஸ்ரீதர் கேட்டிருக்கிறார். ஸ்ரீதர் என்னோட ஃப்ரெண்டு, உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்கிறாரு.
Oh my dear my dear Sridhar, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு ஒரு நட்சத்திர வேட்பாளர்.
Last and final ah. ம்.
தமிழகத்தில் தென் சென்னை என்பது படித்தவர்கள் இருக்கக்கூடிய இடம்,
ம்.
தமிழகத்தினுடைய ஆட்சி செய்யக்கூடிய இடம், தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான வாக்காளர்கள் அங்கே இருக்கிறார்கள். மு க stalin எத்தனையோ பேர் இருக்காங்க அங்க சவுத் மெட்ராஸ்ல. சென்னை தெற்கு சென்னை என்பது கடுமையான போட்டி. அங்க போட்டி வந்து காங் இது திமுகவிற்கும் பாஜகவிற்கும் தானே தவிர அதிமுக அந்த போட்டியில் இல்லை. அந்த திமுகவிற்கும் பாஜகவுக்கு இருந்தால் எவ்வளவு துணிச்சலுடன் அந்த அம்மையார் ராஜினாமா செய்து கனம் பார்த்துக்காதே.
எப்படி
ஸ்ரீதர் ஒன்னே ஒன்று வச்சுங்க, ஏன் சார் ராஜினாமா பண்ணாங்க?
ஆமா, என்ன ஏ கவர்னர் போஸ்ட்ன்றது எவ்வளவு ஒரு பெரிய போஸ்ட், அத விட்டுட்டு எவ்வளவு சூப்பர்பான ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்து வந்து
ஆனா அதே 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 தமிழிசை சவுந்தரராஜனை எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அதிகமாக பாருங்க, சீப் பாலிடிக்ஸ் dmk செய்யறதெல்லாம்.
ம்.
நேற்று சொல்லியிருக்காங்க, குமரி அனந்தனுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு வீடு கட்டி கொடுத்தார், அது அந்த வீடு திருப்பி கொடுத்துட்டாரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நேற்று அந்த அம்மையார் சொல்லிவிட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு சீப் பாலிடிக்ஸ் பண்ண. ஆனால் நரேந்திர modi யோ திரௌபதி முர்மு ஜனாதிபதி ஆவதற்கு முன்பாக தமிழிசை சவுந்தரராஜனைத்தான் ஜனாதிபதி ஆக்க வேண்டும் என்று நரேந்திர modi மனதில் வைத்துக் கொண்டிருந்தார்.
ம்.
அதை நான் ஏற்கனவே தங்களிடம் நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா, சொல்லியிருக்கீங்க. ஆமா.
என்னிடம் பாஜக மூத்த தலைவர் சொன்னார், அந்த இருபது பேர்ல தமிழிசை சவுந்தரராஜன் பேர் இருந்தது. அதனால தான் அந்த அம்மாவுக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க. அந்த அம்மா அதை பாருங்க, தமிழ்நாட்டுல மூணு முக்கிய தலைவர்கள் நரேந்திர modi யினுடைய தலைமையில் ஆட்சி வந்த பிறகு, எல் முருகன் மத்திய மந்திரி, தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர், அதையும் தவிர சி பி ராதாகிருஷ்ணன் ஆளுநர், இன்னும் எல் கணேசன் ஆளுநர், இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நிர்மலா சீதாராமன், எத்தனையோ தமிழருக்கு பதவி கொடுத்திருக்கிறார். ஆனால் கவர்னர் பதவி ராஜினாமா செய்யக்கூடிய அளவிற்கு பொதுமக்கள் பணி தேவை என்று சொல்லி she wants to be in Tamil Nadu sir, politics.
And she wants to be <coughs> with people நினைக்கிறேன் சார். Because that
அது அது அவருடைய தகப்பனாரை நான் நன்கு அறிவேன். குமரியண்ணன் ஐயா அவர்கள் தொண்ணூத்தி நான்கு வயது இன்னும் நம்மிடம்தான் இருக்கிறார். உடல்நிலை சரியில்லை. அவரை நான் ஒரு நான்கு நாட்கள் முன்பாக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்போது கூட நான் கேள்விப்பட்டேன், உடல்நிலை எது இல்லை. என் மகன் திருமணத்திற்கு வந்திருந்தார் அம்மையார். அப்பவே சொன்னாங்க நான் ராஜினாமா பண்ண போறேன்ட்டு.
அப்படிங்களா? ஓகே.
ஆ ரொம்ப நாளுக்கு முன்னாடி சொன்னாங்க. அவங்களுக்கு எப்பவும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. She wants to be active sir.
okay.
திமுகவில் ஊழல் செய்பவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை கண்டு நடுங்குகிறார்கள் என்று தான் சொல்லி வர்ணனை முடித்துக் கொள்கிறேன்.
ம்.
தமிழகத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு முக்கிய புள்ளி. அந்த அம்மாவுக்கும் எட்ஜ் இருக்குது. ஆனால் திமுக அங்கு பலம் வாய்ந்த கட்சி தென் சென்னையில்.
ம்.
ஸ்ரீதருக்கு தெரியும், நானும் அங்கு ஒரு சைதாப்பேட்டை வாக்காளராக இருந்தேன். தென் சென்னை என்பது மிக முக்கியமான, அங்கதான் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, நிச்சயமா.
ஸோ then சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எட்ஜ் இருக்குங்க. கணேஷ்.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.